உணர்ந்து கொண்டு சீடர்களே, அகத்தில் அகமில்லா நிலையில் வந்த இவ்வாளனுக்கே இவ்வளவு நிலை என்றால், நெஞ்சில் அகம் கொண்டு நெஞ்சிறங்கா நிலையில் உள்ளுக்குள் நஞ்சுதனை வைத்து கொண்டு சபையில் வருகின்றீர்கள் என்றால், உமக்குள் நூல்தனை கொடுக்க யாம் எத்தனை பாடம் எடுக்க வேண்டும் என்று அன்னை சீற்றத்தோடு உரைக்கின்றோம். அனைத்து சினத்தையும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு சபை வளர வேண்டும் என்று அன்னை பொறுமையோடு அனைவரையும் யாம் எம் பாலர்களாய் கண்டு ஆசிதனை உரைக்கின்றோம். நெஞ்சில் நஞ்செல்லாம் விட்டு கழுவிவிட்டு உள்ளில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து வருகின்ற அமுதமான ஞானமதை உள் புகுத்தி உள்ளே பருகி நீர் சிரஞ்சீவியாய் இச்சிவசபையில் வந்து அமர்ந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அனைவரும் பெறுவதற்கான நல் ஆசிதனை அன்னை யாம் அகமகிழ்வோடு வழங்கி, இதுபோல் ஒவ்வொருவரும் சபையில் நல்நிலையில் பயணிக்க வேண்டும் என்று யாம் அன்னை அகமகிழ்வோடு அறிவித்து அமர்கின்றோம். ஓம்
அன்னையே போற்றி, அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி, ஞான பொக்கிஷமே போற்றி போற்றி, ஞானாம்பிகையே போற்றி போற்றி.
ஓம்.
நல் நூல் பெருநூல் பெருமகா நூலை பெற்றெடுக்கின்ற பெருமகா தாயே போற்றி போற்றி, உலகம்மையே போற்றி போற்றி, உலகாளும் ஈஸ்வரியே போற்றி போற்றி. உயர் சபை அமர்ந்து உயர் அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் பேராற்றலின் துணையே போற்றி போற்றி.